அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சூரா அஷ்-ஷரஹ் தொடர்.
ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. எனவே கஷ்டத்துடனேயே இலேசு இருக்கிறது, நிச்சயமாக கஷ்டத்துடன் இலேசு இருக்கிறது. நபியே, தூதும் அதனையொட்டிய பொறுப்புகளும் குறிப்பாக பிரசார செயற்பாட்டில் விளைவுகளும் உங்கள் மீது பாரமாக இறங்கின. அப்போது நாம் உங்கள் உள்ளத்தை விரிவுபடுத்தினோம், அப்பாரம் அகன்றது. அத்தோடு உங்களது புகழையும் மேம்படுத்தினோம். எனவே கஷ்டங்களுடன் இலேசு இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். இவ்வாறு எனவே என்ற இணைப்பிடை சொல்லோடு தொடங்கிய வசனம் உணர்த்துகிறது. மீண்டும் ஒரு முறை அவ்வசனம் திருப்பி பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. அந்நிலையில் அது மீளத் துவங்கும் புதியதொரு வசனம் என்று கொள்வதே பொருத்தமானதாகும். அதனை நாம் கருத்து விளங்க கீழ்வருமாறு மொழிபெயர்க்கலாம். எனவே கஷ்டத்துடனேயே இலேசு இருக்கிறது. ஆம், நிச்சயமாக கஷ்டத்துடனேயே இலேசு இருக்கிறது. உண்மையில் வாழ்க்கை என்பது கஷ்டங்களும் துன்பங்களும் நிறைந்தது. எனினும் மனிதன் எப்போதும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் மட்டும் அனுபவித்துக் கொண்டிருப்பதில்லை. கஷ்டங்கள் துன்பங்களின் பின்னால் ஒரு இலகுத்தன்மை கொண்ட வசதியான வாழ்க்கையையும் அவன் சுவைக்கிறான். இவ்வாறு இதை இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வாழ்க்கையோடு இணைத்து சூரா விளக்கிய அவ்வுண்மை ஒரு பொது உண்மையாகும். அது இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வாழ்க்கைக்கு மட்டும் உரியதன்று என இவ்வசனம் விளக்குகிறது. இங்கு அல் குர்ஆனின் ஒரு வித்தியாசமான பிரயோகத்தை அவதானிக்கிறோம். கஷ்டத்தின் பின்னர் இலேசு இருக்கிறது என கூறுவதே இயல்பானது. ஆனால் இங்கே அல் குர்ஆன் கஷ்டத்துடன் இலேசு இருக்கிறது என கூறியமையே அந்த வித்தியாசமான பிரயோகமாகும். அதாவது ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, மஅ கஷ்டத்துடன், மஅ உடன், கஷ்டத்தின் பிறகு என்று வருவதாக இருந்தால் பஅத என்று வர வேண்டும். அவ்வாறு பிறகு என்று வராமல் கஷ்டத்துடன் இலேசு இருக்கின்றது என்ற வகையில் மஅல் உஸ்ரி யுஸ்ரா, கஷ்டம் இலேசை சுமந்து நிற்கிறது, கஷ்டத்தினுள்ளே இலேசு இலையோடி போயிருக்கிறது. இன்னொரு வகையில் சொன்னால் கஷ்டத்தில் இருந்துதான் இலேசு பிறக்கிறது. கஷ்டம் என்ற பூமியில்தான் இலேசு என்ற தாவரம் முளைக்கிறது. கஷ்டத்தில் விழும் மனிதன் போராடுகிறான், விளைவாக இலகு பிறக்கிறது. இந்த உண்மையையே கஷ்டத்துடன் என்ற பிரயோகம் உணர்த்த விரும்பியது. இன்னொரு வகையிலும் இவ்வசனத்தை நோக்கலாம். துன்பங்கள் கஷ்டங்களின் போது பொறுமையை கடைபிடித்து அவற்றை திருப்தியோடு ஏற்றுக்கொண்டால் அந்நிலையில் கஷ்டத்தோடு இலகு இருக்கிற இருக்கிறது என்பது ஒரு மனோதத்துவ உண்மையாகும். இறுதியாக சூரா கஷ்டங்கள் துன்பங்களுக்கு மத்தியிலான ஒரு வழிகாட்டலை எடுத்து கூறி முடிக்கிறது.